அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை மாசி மகம் அன்று இந்த 5 இலையை பூஜை அறையில் வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்ன இலைகள் அப்படிங்கிறத பற்றியும், நாளை மாசி மகத்தன்று எல்லாருமே செய்யக்கூடிய, அனைவரும் அனைத்து சுமங்கலி பெண்களும் செய்யக்கூடிய தாலி சரடு மாற்றக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தியும், நாளைய தினம் தாலி சரடு மாற்றுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல ஒன்னொன்னா பார்க்கலாம். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாளைய தினம் அப்படிங்கிறது மாசி மகம். நம்மளுக்கு கும்பகோணத்துல 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகாமகம் நடைபெறும். இந்த வருடம் நம்மளுக்கு மாசி மகம் தான் இருக்குது. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க மாசி மகம் அன்று கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய குளத்துல குளித்து நீராடி விட்டு கடவுளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. எங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்க, நாங்கள் வெளியூர்களில் இருக்கிறோம் அப்படின்னா காவேரி வந்து எல்லா ஊர்கள்லையுமே பாயக்கூடிய ஒரு நதி, அதுலேயும் நீராடினாலும் இந்த புண்ணியங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் இதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க, ஏற்கனவே நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், அந்த தண்ணீரை நம்ம எப்படி குளிக்கணும் அப்படின்றத பற்றி. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக தெரியும். கண்டிப்பாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதில் நாளைய தினம் மாசி மகம் அப்படின்னா பொதுவாக ஒரு விசேஷமான நாள் அப்படின்னா ஒரு தெய்வத்திற்கு மட்டும். இப்ப பிரதோஷம் அப்படின்னா சிவனுக்கு உரிய நாள், சிவராத்திரி சிவனுக்குரிய நாள், அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள். இந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வங்களுக்கு ஒவ்வொரு சிறப்பான ஒரு தினம் நாள் அப்படிங்கிறது வரும். ஆனா இந்த மாசி மகம் அன்று அனைத்து தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாள் அப்படின்னா இந்த மாசி மகம் தான். நீங்க விநாயகரை வழிபாடு செய்யணுமா, அம்பாளை செய்யணுமா, முருகப்பெருமானை செய்யணுமா, சிவனை செய்யணுமா, பெருமாளை வழிபாடு செய்யணுமா, எல்லா தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா மிக அற்புதமான நாள் இந்த மாசி மகம். அந்த மாசி மகத்துல அனைத்து தெய்வங்களுக்குரிய அந்த இலைகளை வைத்து நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி மிகவும் சக்தி வாய்ந்த இந்த 5 இலைகளை வைத்து நாளைய தினம் நீங்க வீட்டுல ரொம்ப எளிமையா எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை.
இந்த வெற்றிலை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நாளைய தினம் ஒரு 5 ரூபாயிலிருந்து ஒரு 10 ரூபாய்க்கு வெற்றிலை வாங்கிட்டு வந்து இதுல நீங்க தீபம் எதுவுமே ஏத்த வேண்டாம். இந்த இலையை அப்படியே முருகப்பெருமானுக்கு வந்து சாத்திருங்க, போதும், அவ்வளவுதான். வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். நீங்க வெற்றிலை தீபம் ஏற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு நீங்க உங்களுடைய விருப்பம் தான், ஏத்தி நீங்க வழிபாடு செய்யறதுனாலும் செய்யலாம். இல்லை அப்படிங்கிறவங்க இந்த வெற்றிலையை வந்து நீங்க அப்படியே வந்து மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு சாற்றலாம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாசி மகத்தன்று அம்பாளை வந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அதனால மருதாணி இலை உங்களுக்கு ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய இலைகளாக தான் நான் சொல்றேன். இந்த மருதாணி இலை, மருதாணி பூ, மருதாணி விதை எது இருந்தாலும் நாளைய தினம் விடாதீங்க. எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து இலைகளை வந்து ஒரு கண்ணாடி பவுல்ல போட்டு மகாலட்சுமிக்கு முன்னாடி வச்சிருங்க. அது நாளைய தினம் முழுவதும் உங்க பூஜை அறையில இருக்கட்டும். அடுத்த நாள் வியாழக்கிழமையில நீங்க எடுத்து அதை அரைச்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வச்சு விடுங்க. நீங்க வச்சுக்கலாம், உங்க கணவருக்கு வச்சு விடுங்க. இல்லம்மா நாங்க நிறைய வச்சிருக்கிறோம் அப்படின்னா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இருப்பாங்க பாத்தீங்களா, சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு வச்சு விடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். செல்வ செழிப்பு அப்படிங்கிறது உங்க வீட்டுல ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நாம் அடுத்ததாக மூன்றாவதாக பார்க்கக்கூடியது துளசி இலை. நாளைய தினம் பெருமாளுக்கும் மிக மிக உயர்ந்த உகந்த ஒரு தினமாகும். அதனால இந்த பெருமாளுக்கு உகந்த துளசி விதைகள் கிடைத்தாலும் ரொம்ப விசேஷம். அந்த துளசி இலைகளை பெருமாளுக்கு சாற்றி நாளைய தினம் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது பணப்புழக்கம் அதிகரிக்கும். எப்பவுமே மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல பெருமாள் தானாகவே வந்து விடுவார். நீங்க பெருமாளை தனியா அழைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியம் இல்லை. அதே மாதிரி நீங்க பெருமாள் வழிபாடு செய்யறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து மகாலட்சுமி வந்து விடுவாள். அவ யாருமே நம்மளுக்கு எப்படி சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை, அதே மாதிரிதான் பெருமாள் இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பா மகாலட்சுமி இருப்பாள், மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பா பெருமாள் இருப்பார். சரி, நம்ம சிவனுக்குரிய இலை அப்படின்னா வில்வ இலை எல்லாருமே அறிந்தது. இந்த வில்வ இலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளைய தினம் ஒரு 4-5 இலைகளாவது பறித்து சிவபெருமானுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதற்கும் நீங்க இந்த வில்வ இலையை சாற்றி வழிபாடு செய்யலாம். இல்ல இப்ப குடும்ப சகிதமா நாங்க வந்து சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் இருக்கக்கூடிய படம் வச்சிருக்கீங்கன்னா அதற்கும் சாற்றலாம். எதுவுமே எங்களுக்கு இல்லம்மா அப்படிங்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு கொண்டு போய் நீங்க சாத்தி வழிபாடு செய்யலாம். இல்ல பூஜை அறையிலே சிவனை நினைச்சு நீங்க அப்படியே வச்சுட்டு நீங்க வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது மாவிலை. இந்த மாவிலை வந்து ரொம்ப விசேஷம். இப்போ நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக நம்ம 4 இலைகள் பார்த்தோம். வெற்றிலை, மருதாணி இலை, துளசி இலை, வில்வ இலை. நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் சின்ன சின்ன வழிபாடுகள் எல்லாமே நாளைக்கு செய்வோம். ஏன்னா மாசி மகம் அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மிக சிறப்பான ஒரு நாள். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டு யாருமே தவற விட்டுறாதீங்க. வெளியூர் போயிட்டோம், அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்லாம் எக்காரணத்தை கொண்டும் நீங்க தவற விடாதீங்க. நாளை தினம் மிக மிக அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம நிறைய வழிபாடுகள் செய்வோம். அப்ப நம்ம வீட்டை பூஜை அறையும் சரி ரொம்ப சுத்தமா வச்சிருப்போம். வீட்டுக்குள்ள எந்த ஒரு தீய சக்தியிலும் அண்ட விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சக்தி எதற்கு இருக்குதுன்னா இந்த மாவிளைக்கு தான் இருக்குது. நீங்க வாசல்லையும் நீங்க வந்து தோரணமாக கட்டிக்கலாம். உங்க பூஜை அறையிலையும் இந்த மாசி மகத்தன்று குலதெய்வ வழிபாட்டு செய்வது ரொம்ப விசேஷம். அப்படி நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யறீங்கன்னா கலசம் வைப்பதற்கு இந்த மாவிளை இலையை வைத்து நீங்க வந்து கலசம் வச்சு நீங்க உங்க குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த 5 இலைகளை தவற விடாதீர்கள். அதே மாதிரி மாசி மகத்தன்று எல்லா சுமங்கலி பெண்களும் தாலிச்சரடு மாத்திக்குவாங்க. மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு பழமொழியை சொல்லியிருக்காங்க. பாசி படிகிற அளவுக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தை தரும் இந்த மாசி மகத்தன்று நாம தாலி சரடு மாற்றினோம் அப்படின்னா. அப்படி தாலி சரடு மாற்றக்கூடிய நேரம்னா அதிகாலை உங்களுக்கு 6ல இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்க மாற்றிக்கொள்ளலாம். அதற்கடுத்த நேரம் அப்படின்னா காலை 9:30 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்கும் நீங்க தாராளமாக தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளலாம். 11:30 மணிக்கு மேல நீங்க மாற்றக்கூடாது. ஏன்னா உச்சி பொழுதுலையும் இறங்கு பொழுதிலையும் நம்ம தாலிச்சரடு மாற்றுவது நம்மளுடைய பாரம்பரியம் கிடையாது. அதனால 11:30 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. நாளை தினம் 9:30ல இருந்து நம்மளுக்கு 10:30 வரைக்கும் நல்ல நேரம். கௌரி பஞ்சாங்கத்துல 10:35ல இருந்து 11:30 வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. ஆக 11:30 வரைக்கும் நீங்க தாலிச்சரடு தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.